நான் சொல்ல என்ன பிரச்சனை?
நான் இந்த திருக்கோயில் வந்து ஆலவட்டம்மன் கோயில் அனகாபுத்தூர். இந்த திருக்கோயில் வந்து அனந்தவள்ளி சமே சமேதா அகத்தீஸ்வரர் வகையறாக்குட்பட்டு அறநிலையத்துறை கண்ட்ரோலில் வர கோயில் இது. இந்த கோயில் வந்து இரண்டாயிரத்தி பன்னெண்டுல கும்பாபிஷேகம், அப்ப இருந்த நகரமன்ற தலைவர் திரு வேலாயுதம் அவர்களால் கும்பாபிஷேகம் பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் வருஷ வருஷம் ஆடி மாச திருவிழா நடத்திட்டு வராங்க. இந்த ஆடி மாச திருவிழாக்கு இங்க இருக்கிற எல்லாருமே ஊர் பொதுமக்கள், நாங்கள் எல்லாருமே நிர்வாகிகளாக இருந்து விழா குழுவாக இருந்து இந்த திருவிழாவை ஊர் மக்கள் எல்லார்ட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் வசூல் பண்ணி எல்லாமே சிறப்பாக நடத்தின்னு வந்தோம். இதுக்கப்புறம் ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் அவங்க திமுகவை சேர்ந்த நபர்கள் இந்த திருவிழாவை நடத்தின்னு வந்தாங்க. கடந்த ஆண்டு திருவிழால கடந்த ஆண்டு திருவிழால கொஞ்சம் தொகை வந்து மீதி இருந்தது. ஒரு ஏழு லட்சம் ஏழு லட்ச ரூபா இருந்திருக்குமானா கடந்த ஆண்டு திருவிழால ஏழு லட்ச ரூபா மக்களிடம் வசூல் பண்ண பணம் ஏழு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா ஏழு லட்சத்தி சொச்சம் மிச்சம் இருந்தது.
ஏழு லட்சத்தி ஐநூத்தி இருநூத்தி பத்து.
அந்த பணத்தை வந்து அடுத்த வருஷம் திருவிழாக்கு தான் நம்ம பயன்படுத்தணும். அதுல என்ன பண்ணாங்கன்னா இந்த திமுக நிர்வாகிகள்லாம் சேர்ந்து இந்த கோயிலுடைய இந்த மண்டபம் இப்ப இருக்கிற மண்டபத்தை அமைச்சாங்க. சரி, மண்டபத்தை அமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடி விழா நிர்வாகிகள் இருந்தோம், நாங்கள் எதுவுமே கேட்டுக்கல. இதன் பிறகு இப்போ என்ன பண்ணாங்கன்னா இதுக்கு வந்து இந்த கோயிலுக்கு இந்த ஷெட்டுக்கு வந்து இந்து சமய அறநிலையத்துறை ஒரு ரூபா கூட இதுக்கு வந்து நிதியா ஒதுக்கவே இல்லை. எந்த இந்த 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 இது கட்டணது வந்து முழுக்க முழுக்க மக்கள் சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணத்துல நாங்கள் வசூல் பண்ண பணத்துல கட்டினாங்க. இதை கட்டிட்டு இப்போ பக்கத்தில் இன்னொரு கோயிலுடைய கும்பாபிஷேக விழா நாளைக்கு நடக்க போகுது. அந்த கோயிலுக்கு மாண்புமிகு அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் நாளைக்கு வராங்க. அதை காரணமாக வச்சு இவங்க என்ன பண்றாங்கன்னா மக்கள்கிட்ட வசூல் பண்ண பணத்தை வச்சு இவங்க பண்ண மாதிரி திமுக நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா கல்வெட்டு வச்சு இதை வந்து மந்திரியை வச்சு நாளைக்கு திறக்கிறாங்க. இதுல வந்து கட்சி சார்ந்து இருக்கிற திமுக திருநீர்மலை பகுதி செயலாளர் திரு ஜெயக்குமார் அவர்களுடைய பெயரையும் பதிவிட்டிருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம்ன்றது தெரியல. இந்து சமய அறநிலையத்துறை நிதி ஒதுக்காது மக்களுடைய பணத்தை வந்து மக்களுடைய பணத்தை செலவு பண்ணிருக்காங்க. இதுல மக்களுடைய பெயர் அனகாபுத்தூர் பொதுமக்களால் வசூலிக்கப்பட்ட நிதியில் இந்த மண்டபம் அமைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு வரி கூட கிடையாது. இதுல வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கல்வெட்டு தான் இருக்கிறத தவிர்த்து மக்களுடைய பணம் எதுவுமே இல்லை. இதனால தான் நாங்கள் வந்து ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து இதை வந்து நோட்டீஸாக அச்சடிச்சு இதை ஊர் பொதுமக்களுக்கு நாங்கள் யார் யார்கிட்ட நாங்கள் நிர்வாகியாக இருந்தப்போ யார் யார்கிட்ட நிதி வசூல் பண்ணமோ அவங்க கிட்டலாம் ஒரு விழிப்புணர்வாக இருக்கிற மாதிரி இதை எடுத்துமே கொண்டு போய் நீ சேர்க்குறோம். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இப்போ உங்களுடைய கோரிக்கை என்ன சார்?
சார், எங்களுடைய கோரிக்கை என்னன்னா இந்த கல்வெட்டு அவங்க வந்து நாளைக்கு திறக்கக்கூடாது, இந்த கல்வெட்டு எடுக்கணும்.
இது மக்களால உருவாக்கணும் தானே.
இது வந்து மக்களால் உருவாக்குனது, மக்களுடைய நிதியில் அனகாபுத்தூர் பொதுமக்கள் நிதியில் நிதியை பெறப்பட்டு அதன் மூலியமாக இந்த கல்வெட்டை நாங்கள் அமைத்தோம் அப்படின்ற சொன்னாங்கன்னா அது சரியா இருக்கும். இருக்கிற உண்மையை போடணும். மக்கள்கிட்ட பணத்தை வாங்கி திமுக நிர்வாகிகள் திறக்கிறதுக்கு இது வந்து பொது கோயில், அரசாங்கத்தோட கோயில் இல்ல. அவருடைய திரு ஜெயக்குமார் அவருடைய நிதியை கொடுத்திருந்து அவர் கட்டியிருந்தனா அதுல ஒரு நியாயம் இருக்குது.
உங்க பேர் என்ன?
என்னுடைய பேர் ஜெயகணேஷ். நான் வந்து இதுக்கு முன்னாடி நிர்வாகி கோவில் நிர்வாகத்தில் இருந்திருக்கிறேன், திருவிழாக்குழு நிர்வாகத்தில் நான் இருந்திருக்கிறேன்.